அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற video bathroom water waste line, bathroom toilet pipe line. இந்த வேலை வந்து ஃபுல்லாக செஞ்சு முடிச்சாச்சு. ஆனால் இந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து முடிகிற வரையும் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு இந்த கிளாம்ப் எப்படி அடிக்கிறது, இந்த பைப் லைன் எப்படி போடுறதுன்ட்டு டவுட் இருந்தால் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக போடுறேன். இங்கே பாருங்கள், இங்கே வந்து செப்டி டேங்க் வந்து இங்கே வந்து ஹைட் வந்து ஒரு ஏழு அடி ஹைட் வந்துச்சு தர மட்டத்தடியாக. அதனால் என்ன பண்ணோம், மேலேருந்து கொண்டு வந்துட்டோம். மேலேருந்து கொண்டு வந்து டேங்க்கில் மேலேயே ஹோல்ஸ் வச்சு உள்ளே விட்டோம். அதே போல் வந்து வேஸ்ட் லைன் எடுத்துன்னு வந்து வெளியே காவால விட்டாச்சு. எப்பவுமே செப்டி டேங்க்குடைய லைன் வந்து செப்டி டேங்க்கில் வந்து மேலே தான் கொடுக்கணும். ரெண்டு அடி கீழே மூணு அடி கீழே கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அது வந்து வேஸ்ட் ஆகிடும். அதே போல் செப்டி டேங்க் கட்டுறப்போ நீங்கள் ரோடுடைய மட்டத்துலேருந்து ஒரு ரெண்டு அடி ஹைட்டு தூக்கி தான் கட்டணும். எதுக்காகனா நீர் மட்டம் வந்து கரெக்டாக அந்த ரோடு அளவு இருக்கும். அதனால் சீக்கிரமாக டேங்க் வந்து ரொம்பிடும். அதனால் செப்டி டேங்க் கட்டுறப்பவும் சரி, septic tank pipe line கொடுக்குறப்பவும் சரி, நீங்கள் கரெக்டாக அந்த தண்ணீர் மட்டத்துக்கு மேலே கொடுங்க. அப்போ தான் செப்டி டேங்க் சீக்கிரமாக ரொம்பாது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.